மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு கச்சியப்பர் அருளிய கந்த புராணம் என்ற அற்புத புராணத்தை தினம் தினம் சொல்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன் சிவபெருமான் தனியே கைலாயத்தில் தவமிருக்க அவர் தவத்தை கலைத்து உமாதேவியோடு அவர் இணங்கினால் அல்லவா குமரக்கடவுள் உதிப்பான் என்று தேவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் மன்மத கடவுள் காமவேல் உள்ளே வர மலர்கனைகளை இறைவன் மீது எய்த இறைவன் தன்னுடைய நெற்றிக்கண்ணை கண்ணை சற்றேன்ற வார்த்தை அப்படின்னா கொஞ்சம் தான் பார்த்தாராம் சற்றே பார்த்தான் அங்கே காமன் அழிந்தார் எல்லாருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல ரதிதேவி கோபத்தோடு பார்க்கிறாள் பிரம்மதேவனை அவளுடைய பாடல் செம்பதுமை திருக்குமரா தமியேனுக்கு ஆறுயிரே திருமால் மைந்தா சம்பரனுக்கு ஒரு பகைவா கண்ணல் வரிச்சலை பிடித்த தடக்கை வீரா அம் பவள குன்றையணைய சிவன் விழியால் வெந்துடலம் அழிவுற்றாயோ உம்பர்கள் தம் விழியெல்லாம் உறங்கிற்றோ அயனாரும் உவப்புற்றாரோ ரொம்ப வருத்தமா இருக்கு பிரம்மனுக்கு ரொம்ப கில்டி கான்ஷியஸ் சில சமயம் நாம சொல்லி ஒருத்தருக்கு ஏதாவது பிரச்சனையாடுச்சுன்னா நமக்கு எவ்வளோ ஒரு குற்ற உணர்வு இருக்கும் அப்படி பாக்குறாரு கோவம் வந்துடுச்சா ரத்திக் அவர் போக மாட்டேன்னு சொன்னார் யார் அந்த மன்மதன்னா திருமகள் திருமாலுடைய புதல்வன் அப்படின்னு சொல்லுவாங்க திருமகள் திருமாலின் புதல்வா எனக்கு ஆறு அழகான அந்த கை பொதுவாகவே மனிதர்கள் யாராவது அழகாக இருந்தால் ரெண்டு பேரோட உமையா சொல்லுவோம் தெய்வம் என்றால் முருகன் அவன் செவ்வே மனிதர்களை ஒரு அளவு ஒப்பிடணும்னா அதற்கு மன்மதன் அவன் காமவேள் அழகுனா இவங்க ரெண்டு பேர் தான் அழகுனா மன்மதன் எனக்கு ஆறு உயிரே எவ்வளோ அழகாக இருந்த நம்ம ரெண்டு பேரையும் ஐடியல் கப்பல்ஸ்வாங்களே ஏன்னா ரதி தான் ரொம்ப அழகு மன்மதன் அழகு அப்போ ரெண்டு பேரும் அழகாக இருந்தால் எவ்வளோ பேர் அவங்கள பார்த்து பார்த்து புகழ்ந்து இப்படி இருந்த நம்மை போய் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு கோவம் வருது இந்த தேவர்களெல்லாம் தூங்கிட்டாங்களா பயம் பயம் முழிச்சாங்களே தூங்கிட்டாங்களா எல்லாத்தோட ரொம்ப வருத்தமான ஒரு இரண்டு வார்த்தைகள் என்றால் அயனாரும் உவப்புற்றாரோ அயன் அப்படின்னா திருமால் அயன் என்றால் பிரம்மதேவன் பிரம்மதேவனை பார்த்து கேட்குறான் அயனாரும் உவப்புற்றாரோ என்ன பிரம்மதேவா மகிழ்ச்சியா இதுக்குதானே அந்த கணவனை அனுப்பினீர்கள் மன்மதனை அனுப்பினீர்கள் மகிழ்ச்சியா அப்படின்னு கேட்ட உடனே பிரம்மதேவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல ரொம்ப வருத்தமா ஆயிடுச்சாச்சோ அந்த பொண்ணன் எப்படி அழறான் அடுத்த ஒரு வார்த்தை இருக்கின்றது அவளுக்கு அதை பொறுக்கவே முடியவில்லை போவென்று வரவிட்ட தேவரெல்லாம் பொடியாகி போன உன்னை வாவென்று கடிந்தெழுப்ப மாட்டாரோ நின் தாதை வலியன் என்பார் ஓவென்று நான் இங்கே அரற்றிடவும் மந்திலன நாள் உறங்கி நானோ வேவென்று நின் சிரத்தில் விதித்திருந்தால் அவரையெல்லாம் வெறுக்கலாமோ சில சமயம் உண்மை புரிந்துவிடும் முதலவசனம் போ நாங்களே தேவர்கள் இப்போ யாரையாவது முன்னாடி சிவபெருமான் முன்னாடி நின்று நாங்க தான் அனுப்பினோம் உன்னை வாவான்னு சொல்ல சொல்ல இங்கே யாருக்கும் தைரியம் கிடையாது ஒரு கண்ணகி எப்படி தேரா மன்னா செப்புடையேன் அப்படின்னு அந்த கோவம் வரும் இல்லையா பாண்டியனுடைய சபையில் எப்படி கண்ணகிக்கு கோம் வந்து அந்த மாதிரி ரதிக்கு கோம் வந்துடுச்சு தேவர்களெல்லாம் ஓரமாக தலை கவிழ்ந்து நிற்கிறார்கள் அதில் பிரம்மதேவன் தான் முக்கிய காரணம் நீங்கள் தான் அனுப்பினீர்கள் அப்படிலாம் சொன்ன ஒரு சமயத்துக்கு அப்புறம் பதில் இல்லாமல் உரைத்தார்கள் ரொம்ப வருத்தத்தோடு பாஞ்சாலி சொல்லுவாளாம் அந்த பாரத சபையில் அந்த பாரதியார் வந்து பாஞ்சாலி சபதத்தில் ரொம்ப அழகா எழுதியிருப்பார் விதியோ கணவரே அம்மி மிதித்தே அருந்ததி பார்த்து வேத சுடர்த்தி முன் வேண்டி மனம் செய்து பாதகர் முன்னினால் பரிசழித்தல் காண்பீரோன்ற மாதிரி பாஞ்சாலி சொல்வார் விதியோ அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த அளவை எல்லாரையும் திட்டினாலாம் திட்டிட்டு ஒரு சமயம் ஒரு அதிக்கு உண்மை புரிந்துதான் நம்ம என்ன மானுடர்களா இம்மார்ட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா தேவர்கள் எல்லாம் மானுடர்கள் எல்லாம் மனிதர்கள் அல்லாதவர்கள் நம்மளாம் தேவர்கள் தானே நான் போய் இப்படி பூவி இப்படி அழலாமா நீங்கள் தான் காரணம் நீங்கள் தான் காரணம்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சிவபெருமானால் தான் போகணும்னு உன்னுடைய விதி இருந்தா நான் பிரம்மதேவனையும் தேவனையும் தேவர்களையும் சொல்லி என்ன பண்ணியும் உன்னோட விதி அப்படியா அப்படின்னு ரொம்ப அழறாளாம் அப்படி அழுத பெண்ணே அப்படியே பாசத்தோடு பாக்குறாரு சிவபெருவான் யாருப்பா வீட்டு வாசல் அப்படி அழறான்னு கேட்ட உடனே நந்திதேவர் சொல்லியிருப்பார் போல இல்லப்பா வந்தார் இல்லையா தலைவா நீங்கள் சொல்லி மன்மதனை அனுப்பினேன் அவனோடு வந்த ரதிதேவி இங்கே காத்திருந்தாள் அவன் அங்கே உங்களுடைய பார்வையால் பொடியாகி போன உடனே அந்த அபலை பெண் அழுகின்றாள் அப்படின்னு சொல்லிட்டு இனிவே அவருடைய தியானதவம் எல்லாம் கலைந்து விட்டது உள்ள எல்லாரும் வராங்க எல்லாரும் பின்னாடியே தான் வரும்னு சொன்னோம் ஆனா தேவர் நந்திதேவர் தான் எங்களை அனுமதிக்கல வெளியில இருந்தோம் எங்களுக்காகத்தான் அவன் தான் இப்போ பிரம்மதேவரெல்லாம் வாய்த்தவ திறந்து பேசுகின்றார் அவனாக வரவில்லை நாங்கள் தான் அவனை அனுப்பினோம்னா இதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா ரதிக்கும் சோதனை ஆனால் பார்வதி கல்யாணத்துல இன்னும் சில அழகான விஷயங்கள் எல்லாம் உண்டு அதுக்கப்புறம் வரப்போகிற ஒரு விஷயம் பார்வதி திருமணத்தில் எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று தான் அப்பனாக இணைந்தார்களாம் பரமேஸ்வரனும் பார்வதியும் அப்போ ரதிக்கு மட்டும் ஓரமாக உட்காந்து அழுதுன்னு இருந்தாளா என்னதான் இருந்தாலும் இவ்வளோ அழகான விஷயத்துல அவ கணவரோட இவ்வளோ அழகாக அலங்கரித்துக் கொண்டு இருப்பாள் அவர் அழுதாலாம் சிவபெருமான் சொன்னாராம் ஞாபகம் இருக்கா பார்வதி திருமணம் பங்குனி உத்திரம் அப்படின்வாங்க இந்த சமயத்துல நான் உனக்கு ஒரு அற்புதமான வரம் சொல்கிறேன்னு சொன்னார் இல்லையா நான் இந்த காமனுக்கு உயிர் தருகின்றேன் என்று கொடுக்க போகின்றார் அதையே நான் இன்னிக்கே சொல்கிறேன்னா யாராவது இந்த ஒரு பகுதியை பார்த்து விட்டு இப்படி இறைவன் சோதித்து விட்டாரே என்று முடிவுக்கு வந்து விடக்கூடாது அதனால இந்த ஒரு சோதனையின் சாதனையை மட்டும் இங்கே நான் குறிப்பிட்டு விடுகின்றேன் அந்த தருணத்தில் அடியேன் மறுபடியும் அதை சொல்கின்றேன் இந்த இடத்துல அவர் சொல்ல போறார் எப்ப பார்வதி கல்யாணத்தை போது எல்லா உயிர்களும் சிரிச்சுட்டு இருந்தாங்களாம் அவ்வளவு கூட்டமாம் அந்த பார்வதியின் திருமணத்தின் பொழுது எல்லாரும் வடக்குல இருக்காங்களாம் ஏன்னா எல்லாருக்கும் நேரா அந்த திருமணத்தை பார்க்கணும் அப்ப வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தது அப்பதான் அந்த குருமுனியான அகத்தியர் இங்கே வருகிறார் பூமியை சரிப்படுத்த எல்லாரும் சந்தோஷம் அப்ப எவ்வளவு பேர் சந்தோஷம் அத்தனை பேருக்கு நடுல ரத்தி மட்டும் அழுதது சிவபெருமானுக்கு தெரிஞ்சிருக்கு நம்மளாம் சொல்லுவோம் மாப்பிள்ளை இல்லையா அவர் ரொம்ப பிஸியா இருக்காரு சொல்லுவோம் உலகத்தின் தந்தையாம் பரமேஸ்வரன் அவருடைய திருமணத்தில் உலகமே சூழ்ந்திருந்த பொழுதும் தன்னுடைய ஒரு குழந்தை ரதிக்கு வருத்தம்ன்றத அவர் பார்த்திருக்கார் அப்ப என்ன அர்த்தம் இவ்வளவு பெரிய உலகத்தில் நம்ம நம்முடைய உண்மையான அளவு என்ன தெரியுமா வேதம் சொல்கிறது ஒரு பசு அதனுடைய வால் வாலில் இருக்கும் ஒரு முடி முடியின் முனையில் பத்து லட்சம் உயிர்களை வைத்தால் எந்த அளவு இருக்குமோ அதுதான் நம்முடைய ஒரு ஆளின் அளவா நம்ம என்ன நினைக்கிறோம் உலகமே நம்மால் இயங்குகிறது குடும்பமே நம்மால் அதெல்லாம் இல்லை அப்ப இறைவனை பார்க்கும் பொழுது அந்த பெரிய இறைவன் முன்பு நம்முடைய அளவு எவ்வளவு இவ்வளவு ஆனால் நம்முடைய அழுகையையும் வேண்டுதலையும் இறைவன் செவிசாய்க்கின்றான் என்றால் எத்துணை கருணையாளன் அன்று அழுத ரதிக்கென மறுபடியும் அந்த காமனை கொடுத்தாரான் ஆனால் ஒரு சின்ன கண்டிஷனோட என்ன காமன் இனிமேல் உனக்கு மட்டும்தான் தெரிவான் வேற யாருக்கும் தெரிய மாட்டான் அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக தான் பாவம் ஏதோ ஒன்று தெரிஞ்சா போதும் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாளான் ஏன் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கிற கணவரை எல்லாரும் பார்த்தாலே பெண்கள் வருத்தப்படுவாங்க ரொம்ப அழகா நல்லவா அவர் என் கண்ணுக்கு தெரிந்தால் போதும் இதை விட வரம் வேண்டுமோ இறைவா என ரதி தேவியும் பார்வதி பரமேஸ்வரனின் திருமணத்திற்கன்று ரொம்ப சந்தோஷப்பட்டார்களாம் மன்மதனும் உயிர் பெற்று வந்தானாம் இறைவனாலும் உயிர் பெற்றவர் உண்டு இறைவனுடைய அருளாளராம் திருஞான சம்பந்தராலும் உயிர் பெற்றவர் உண்டு அப்படின்னா இறைவனோடு இருந்தால் இறைவனை நினைத்து இருந்தால் பக்தியோடும் அன்போடும் இருந்தால் அந்த இறைத்தன்மை என்பது தொண்டர்களுக்கும் அடியார்களுக்கும் வந்துவிடுகின்றது என்ற உண்மையை இந்த ஒரு அழகான வரலாற்று தருணத்தின் மூலமாக நாம் அறியலாம் இப்படி கந்த புராணத்தில் பல பல அரிய தகவல்கள் உள்ளன நாம் தொடர்ந்து அந்த தமிழ் கடவுளாம் நம்முடைய முருகப்பெருமானின் அந்த புராணத்தை ரசிப்போம் நன்றி வணக்கம்